நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு ஆடி சமன்பாடு. ஆடி சமன்பாடு அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், பொருளின் தூரம் u, பிம்பத்தின் தூரம் v, குவிய தூரம் f, இந்த மூன்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு தரக்கூடியது தான் ஆடி சமன்பாடு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த படம் ஆடி சமன்பாடுக்கான படம். இதில் நமக்கு என்னென்ன தெரியும்? இந்த குழிவான பரப்பில் கதிர்கள் வந்து படுறதுனால இந்த ஆடி குழியாடி. அடுத்தது P அப்படிங்கிறது ஆடிமுனை, C வளைவு ஆரம், F முதன்மை குவியம். இதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த அச்சு வந்து முதன்மை அச்சு, இதுவும் நமக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல AB அப்படிங்கிறது பொருள். இந்த பொருள்ல இருந்து மூன்று கதிர்கள் வெளியில வருது. இந்த மூன்று கதிர்களும் குழியாடியில பட்டு எதிரொலிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கதிர்கள் எந்த இடத்துல பட்டா எப்படி எதிரொலிச்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் கதிர் சிகப்பு கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கதிர் முதன்மை அச்சுக்கு இணையா போய் இந்த ஆடியில டிங்கிற புள்ளியில பட்டு எதிரொலிக்குது. முதன்மை அச்சுக்கு இணையா இருக்கிறதுனால இந்த கதிர் எதிரொலிப்பு கதிர் முதன்மை குவியம் வழியா வெளியில வருது. ரெண்டாவது கதிர் ஆடி முனையில படுது. முதன்மை அச்சோடு இந்த கதிர் எவ்வளவு கோணத்துல ஆடியில படுதோ அதே கோணத்துல வெளியில வரும். மூன்றாவது கதிர் வளைவு ஆரம் வழியா போகுது. அப்ப திரும்பவும் வளைவு ஆரம் வழியாகவே வெளியில வரும். இப்ப இந்த மூன்று கதிர்களும் ஒரு புள்ளியில சந்திக்குது இல்லையா, அந்த புள்ளியில தான் நமக்கு பிம்பம் கிடைக்கும். அப்ப A dash B dash அப்படிங்கிறது பிம்பம், AB அப்படிங்கிறது பொருள், A dash B dash அப்படிங்கிறது பிம்பம். நமக்கு தெரியும், ஆடி முனையிலிருந்து முதன்மை குவியம் வரையிலான தொலைவை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குவிய தூரம். குவிய தூரம் ஸ்மால் எஃப் அப்படின்னு சொல்லுவோம். இடதுபுறமா அளந்துக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? மைனஸ் ஸ்மால் எஃப்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆடி முனையிலிருந்து பொருளோட தொலைவு இருக்கு இல்லையா, அதை நம்ம இடதுபுறமாக தான் எடுக்கணும். ஸோ பொருளோட தொலைவை PA அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். பொருளோட தொலைவை நம்ம எந்த எழுத்துல சொல்லுவோம்? யூ அப்படிங்கிற எழுத்துல சொல்லுவோம். இடதுபுறமாக எடுக்கிறதுனால மைனஸ் you. அதே மாதிரி பிம்பத்தின் தூரத்தை வி அப்படிங்கிற இடத்துல சொல்லுவோம். இடதுபுறமாக எடுத்துக்கிறதுனால மைனஸ் we அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே இடதுபுறமாக இருக்கக்கூடிய அளவுகளாகவே இருக்கு. அதனால எல்லா அளவுகளையும் நம்ம என்ன செய்கிறோம்? எதிர்குறி அளவுகளாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த படத்துல நம்மளுடைய ஒளி எதிரொலிப்பு விதிகள் இருக்கு இல்லையா, அதுல படுகோணமும் விலகு கோணமும் சமம் சொல்லுவோம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்ப இந்த முதன்மை அச்ச செங்குத்தா எடுத்துக்கொள்கிற இந்த படத்துல இந்த ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா, இது வந்து படுகதிராகவும், இங்கே வெயில வர்றதுல ப்ளூ கலர், இது வந்து எதிரொலிப்பு கதிராகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த படுகோணமும் இந்த எதிரொலிப்பு கோணமும் சமம். அப்போ இந்த கோணத்தை எப்படி குறிக்கிறது? B P A, B P A நடுவில் இருக்கிறது தான் நம்ம கோணம்னு சொல்லுவோம். அதே போல் B dash P A dash இந்த கோணம், B dash P A dash, இந்த ரெண்டு கோணமும் சமம். அதனால இந்த முக்கோணங்களும் எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா ஒத்த முக்கோணங்களாக இருக்கும். எந்த முக்கோணம்? BPA. இது நம்ம என்ன செய்கிறோம்? ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, இந்த ஒரு முக்கோணமாக எடுத்துக்கிறோம். அதே போல் இந்த இடத்துல B dash P A dash இந்த குட்டி முக்கோணம், இந்த குட்டி முக்கோணமும் இந்த BPA அப்படிங்கிற முக்கோணமும் ஒத்த முக்கோணம். ரெண்டுமே ஒத்த முக்கோணம் அப்படிங்கிறதுனால இதோட உயரங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால் எந்த விகிதத்தில் இருக்கோ அதே விகிதத்தில் இதோட அடிப்பகுதியும் இருக்கும். எப்பொழுதுமே பிம்பத்தோடது மேலே எழுதுவோம், பொருளோடத கீழே எழுதுவோம். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிம்பத்தோட உயரத்தை எழுதுகிறோம். பிம்பத்தோட உயரம் என்ன? A dash B dash அப்படிங்கிறது பிம்பத்தோட உயரம். அதே மாதிரி அது வகுத்தல் போட்டு நம்ம பொருளோட உயரம் எழுதும் பொழுது ஏபி அப்படின்னு எழுதணும். அதே போல் அடிப்பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது PA dash அப்படிங்கிறது பிம்பத்தோட அடிப்பகுதி. அதே போல் பொருளோட அடிப்பகுதிங்கும் பொழுது PA. அப்போ PA dash by PA அப்படின்னு நம்ம சமன்பாட்டை எழுதணும். அடுத்தது இந்த இடத்துல இன்னொரு முக்கோணம் இருக்குது. இந்த DPF, DPF நம்ம ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு கோடு மாதிரி வரைஞ்சி பார்த்துருக்கோம். படத்தில் தான் நமக்கு ரொம்ப வளைவாக தெரியுது, நேரில் வந்து இந்த வளைவு ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால டிலேருந்து இந்த பி வரைக்கும் உள்ள கோடு நேர் கோடாக தான் எடுத்துக்கிறோம், வளைவான கோடாக எடுத்துக்கல. அதனால இந்த DPF, அது மட்டும் இல்லாமல் இந்த B dash A dash F இந்த குட்டி முக்கோணம் இருக்கு இல்லையா, ரெண்டு முக்கோணம், இந்த ரெண்டு முக்கோணமும் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு சொன்னால் ஒத்த முக்கோணம்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல பொருளோட உயரம் தான் இந்த டிபியோட உயரமும். ஏன்னா இந்த கதிரும் இந்த முதன்மை அச்சும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்குல்ல, அதனால இந்த டிபியும் இந்த ஏபியும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம்? பிம்பத்தின் உயரம் பை பொருளின் உயரம்னு எழுதலாம். அப்போ பிம்பத்தின் உயரம் ஏ டேஷ் பி டேஷ், பொருளின் உயரம் அப்படிங்கும் பொழுது பிடி. அதே மாதிரி அடிப்பக்கம் எழுதும் பொழுது இந்த இடத்துல எஃப் இருக்கு இல்லையா, அப்போ ஏ டேஷ் எஃப் அப்படிங்கிறது பிம்பத்தோட அடிப்பகுதி. அதே போல் பொருளுக்கு PF அப்படிங்கிறது அடிப்பகுதி. இப்போ இந்த நாலு முக்கோணத்தையும் நம்ம சமன்பாட்டில் பார்க்கலாம்.
நம்ம பார்த்த முக்கோணங்களில் பிம்பத்தின் உயரம் A dash B dash by பொருளின் உயரம் ஏபி, அதுபோல் பிம்பத்தோட அடிப்பகுதி PA dash by PA. நம்ம ரெண்டாவது ரெண்டு முக்கோணங்கள் பார்த்தோம் இல்லையா, அதில் பிம்பத்தோட உயரம் A dash B dash by பொருளின் உயரம் அப்படிங்கும் பொழுது பிடி. அடுத்தது பிம்பத்தோட அடிப்பகுதி A dash F by PF. இதில் இந்த பிடி அப்படிங்கிறது எதுக்கு சமம்னு சொன்னாக்கா ஏபிக்கு சமம். அப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனில் நம்ம என்ன செய்யலாம், இந்த பிடிக்கு பதிலாக ஏபி போடலாம். அப்போ A dash B dash by AB equal to A dash F by PF அப்படி வரும். A dash B dash by AB equal to A dash F by PF. இந்த முதல் சமன்பாடு மற்றும் மூன்றாவது சமன்பாடு ரெண்டு சமன்பாட்டிலையும் இடது கை பக்கம் A dash B dash by AB, A dash B dash by AB அப்படின்னு இருக்கிறதுனால வலதுபுறம் இருக்கிற இந்த ரெண்டு ஈக்குவேஷனுமே எப்படி இருக்கணும், சமமாக தான் இருக்கும். அப்போ PA dash by PA equal to A dash F by PF அப்படின்னு நமக்கு வரணும். ஓகேவா? இப்போ PA dash by PA which is equal to A dash F by PF. இப்போ அடுத்து இந்த A dash F அப்படிங்கிறத மட்டும் நம்ம என்ன செய்யணும், படத்தில் என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம். படத்தில் பியிலேருந்து A dash வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பியிலேருந்து எஃப் வரைக்கும் தெரியுது. இந்த நமக்கு தேவையான பகுதி இந்த A dash எஃப்ங்கிற ஒரு சின்ன பகுதி, ஏ டேஷ்க்கும் எஃப்க்கும் உள்ள சின்ன பகுதி. இப்போ இந்த பகுதியை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக பி ஏ டேஷ் அதிலிருந்து பிஎஃப் மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஏ டேஷ் எஃப் கிடைக்கும். பியிலேருந்து A dash, P A dash அப்படிங்கிறதுலேருந்து பிஎஃப்ஐ நம்ம மைனஸ் பண்ணுறோம், கழிக்கிறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், ஏ டேஷ் எஃப் அப்படிங்கிற பகுதி கிடைக்கும். அப்போ P A dash minus PF, P A dash minus PF. அப்போ A dash F which is equal to P A dash minus PF. இதை நம்ம சமன்பாட்டில் பிரதியிடலாம். இந்த சமன்பாட்டில் பிரதியிட போகிறோம். அப்போ PA dash by PA அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி ஏ டேஷ் எஃப்க்கு பதிலாக பி ஏ டேஷ் பிஎஃப் பிரதியிடுறோம். அப்போ PA dash minus PF by PF அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம பிஏ அப்படிங்கிறத பொருளின் தொலைவாக எடுத்துக்கிறோம். இடது கை பக்கம் எடுத்துக்கிறதுனால மைனஸ். அதே மாதிரி பி ஏ டேஷ் அப்படிங்கிறது பிம்பத்தின் தொலைவு இடது கை பக்கம், அதனால மைனஸ். அடுத்தது பிஎஃப் குவிய தூரம், அதுவும் இடது கை பக்கம், அதனால மைனஸ் எஃப்.
பொருளின் தொலைவு மைனஸ் you, பிம்பத்தோட தொலைவு மைனஸ் we, குவிய தொலைவு மைனஸ் எஃப். இதெல்லாம் இந்த சமன்பாட்டில் பிரதியிட போகிறோம். அப்போ பி ஏ டேஷ்க்கு பதிலாக நம்ம என்ன பிரதியிட போகிறோம்? பி ஏ டேஷ்க்கு பதிலாக மைனஸ் வியை பிரதியிடுறோம். பி ஏக்கு பதிலாக மைனஸ் யூவை பிரதியிடுறோம். பி ஏ டேஷ்க்கு பதிலாக இந்த இடத்துல மைனஸ் we, இந்த மைனஸை இந்த இடத்துல போட்டிருக்கோம். பிஎஃப் அப்படிங்கிறதுக்கு பதிலாக மைனஸ் எஃப் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். பி ஏ டேஷ்க்கு பதிலாக மைனஸ் we, B ஏக்கு பதிலாக மைனஸ் you, B இந்த இடத்துல பி ஏ டேஷ்க்கு பதிலாக மைனஸ் we, இந்த மைனஸ் அப்படியே இருக்குது. பிஎஃப்க்கு பதிலாக மைனஸ் எஃப்ஐ இந்த இடத்துல பிரதியிட்டிருக்கோம். அதே மாதிரி கீழே இருக்க பிஎஃப்க்கு பதிலாக மைனஸ் எஃப்ஐ இந்த இடத்துல பிரதியிட்டிருக்கோம். இப்போ minus V by minus U அப்படியே இருக்குது, இந்த மைனஸ் we அப்படியே இருக்குது, minus into minus plus F by minus F. இப்போ நம்ம எல்லா மைனஸையும் ப்ளஸ்ஸையும் அப்படியே குறிய மாற்றி எழுத போகிறோம். அப்போ மைனஸ் வி மைனஸ் you அப்படிங்கிறது ப்ளஸ் வி ப்ளஸ் you அப்படின்னு ஆகுது. இந்த மைனஸ் வி ப்ளஸ் எஃப் அப்படிங்கிறது ப்ளஸ் வி மைனஸ் எஃப் அப்படின்னும், இந்த மைனஸ் எஃப் ப்ளஸ் எஃப்பாகவும் மாறுது. அப்போ v by u which is equal to v minus f by f. V by u which is equal to v minus f by f. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தனித்தனியாக பிரித்து எழுத போகிறோம். அப்போ v by u which is equal to v by f minus f by f அப்படின்னு எழுதுகிறோம். F by F அப்படிங்கிறது 1. அப்போ v by u which is equal to v by f minus 1. இப்போ இந்த சமன்பாட்டை இடதுபுறமும் வலதுபுறமும் நம்ம வியால் வகுக்க போகிறோம். அப்போ இந்த வி மேலே அப்படியே இருக்கும், கீழே யூ பக்கத்தில் ஒரு வி. அதே மாதிரி சமன்பாட்டுக்கு அந்த பக்கம் வி மேலே இருக்கும், கீழே எஃப் பக்கத்தில் ஒரு வி. அதே போல் 1 பை we. மேலே இருக்கிற வியும் கீழே இருக்கிற வியும் அடிபடும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் மேலே இருக்கிற வியும் கீழே இருக்கிற வியும் அடிபடும். மீதி என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே 1 இருக்கும். அப்போ 1 by u is equal to 1 by f which is equal to minus 1 by v. இப்போ இந்த சமன்பாட்டில் மைனஸில் இருக்க இந்த டேர்மை நம்ம சமன்பாட்டுக்கு எதிர் திசைக்கு எடுத்துகிட்டு போகும்போது இது ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ 1 பை we plus 1 by u which is equal to 1 by f. இந்த சமன்பாட்டுக்கு பேர் தான் ஆடி சமன்பாடு.